SCSDOவின் பிரதான செய்திகள். தலைப்புச் செய்திகள்.
இஷாரா செவ்வந்தி கைது விவகாரம் வெளிவரும் அதிர்ச்சி தர தகவல்கள். மலையகத்துக்காக 42 தொடர்ந்து சேவைகள் இரத்து. இசைப்பிரியாவுக்கு நடந்த கொடூரம், முடிச்சுக்களை அவிழ்க்கும் சரத் பொன்சேகா. நாட்டின் பல பகுதிகளுக்கு சிவப்பு எச்சரிக்கை, அவதானமாக இருக்குமாறு மக்களுக்கு அறிவுறுத்தல். ட்ரம்பை மகிழ்விக்க புடின் மேற்கொள்ளும் ரகசிய திட்டம்.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
ஹெகல் பத்ர பத்மே ஐரோப்பிய நாட்டுக்கு அனுப்புவதாக அளித்த வாக்குறுதியின் அடிப்படையில் அழுத்கடை நீதிமன்றத்தில் பாதாள உலக தலைவர் கனேமுல்ல சஞ்சீவை சுட்டுக் கொல்லும் திட்டத்தில் பின்னணியில் இசாரா செவந்தி செயற்பட்டதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. சஞ்சீவின் கொலைக்கு இசாரா எந்த பணமும் பெறவில்லை எனவும் மேலும் ஐரோப்பிய நாட்டுக்கு செல்வதுதான் ஒரே கனவு என்றும் வாக்குமூலத்தில் தெரிவித்துள்ளார். கெகல் பத்ர பத்மே ஐரோப்பிய நாட்டுக்கு அனுப்புவதாக வாக்குறுதி அளித்திருந்தார் என்பதுடன் சஞ்சீவின் கொலைக்காக திட்டமிடுவதாக அவர் செயற்பட்டிருந்தார் என்பதும் தற்போது தெரிய வந்துள்ளது. இசாரா செவ்வந்திக்கு அளித்த வாக்குறுதியை நிறைவேற்றுவதற்காக JK பாய் என்ற நபருக்கு பத்மே 6.5 மில்லியன் கொடுத்து போலி கடவுச்சீட்டுகளை தயாரித்து ஐரோப்பிய நாட்டுக்கு அனுப்ப திட்டமிட்டிருந்தார் என்பதும் தெரிய வந்துள்ளது. சஞ்சீவின் கொலைக்கு பத்மேயிடமிருந்து எந்த பணமும் பெறவில்லை என்றும் நேபாளத்தில் வசிக்கும் மாத்திரம் அவர் மாதந்தோறும் பணத்தை அனுப்பியதாகவும் இசாரா விசாரணையில் தெரிவித்துள்ளார். கெகல் பத்ர பத்மேயின் போதைப் பொருள் விற்பனையில் சிறுவயதிலிருந்து செயற்பட்டு வருவதாகவும் தனது கனவை பற்றி அறிந்த கெகல் பத்ரம நான் உன்னை ஐரோப்பாவில் ஒரு நல்ல நாட்டுக்கு அனுப்புவேன் என்றும் பத்மே இஷாராவிடம் கூறியுள்ளார். தனது கனவை நனவாக்குவதாக உறுதியளித்த பின்னர் சஞ்சீவ கொலை திட்டத்துக்கு பத்மே இஷாராவின் ஆதரவை பெற்றுள்ளமை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை இஷாரா செவ்வந்தி உட்பட நேபாளத்தில் கைது செய்யப்பட்ட 6 பேரையும் 90 நாட்கள் விசாரணைக்காக காவலில் வைக்க போலீசார் அனுமதி பெற்றுள்ளார்கள். இதற்கிடையில் இஷாராவுக்கு தங்குமிடம் வழங்கப்பட்டதாக கூறப்படும் மத்துகம பகுதியில் கைது செய்யப்பட்ட 52 வயதுடைய பெண் கொழும்பு குற்றப்பிரிவால் கொழும்பு நீதிவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட பின்னர் 24ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். ஸ்ரீ ஸ்ரீ பிரதி போலீஸ் மா அதிபர் சஞ்சீவ தர்மரட்ன மற்றும் பிரதி போலீஸ் மா அதிபர் நிஷாந்த சொஹிச ஆகியோரின் அறிவுறுத்தலின் பேரில் கொழும்பு குற்றப்பிரிவு பணியாளர்கள் சிரேஷ்ட போலீஸ் அத்தியஸ்தகர் இந்திக்க லொக்கு ஹெட்டியாராச்சியின் வழிகாட்டுதலின் கீழ் விசாரணைகள் நடத்தப்படுகிறது. மலையகத்துக்கான 42 தொடருந்து சேவைகள் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மலையக தொடருந்து பாதையில் தொடர்ந்து தரம் புரண்டமை காரணமாக இன்று கொழும்பு கோட்டையிலிருந்து திட்டமிட்டிருந்த கேண்டி மாத்தளை மற்றும் பிராந்திய சேவைகள் உட்பட 22 பயணிகள் போக்குவரத்து சேவைகள் ரத்து செய்யப்பட்டுள்ளன.
இதன்படி கொழும்பு கோட்டை தொடருந்து நிலையத்திலிருந்து பதுளை மற்றும் நானுஓயா வரை இயக்க திட்டமிட்டிருந்த 4 தொடருந்து சேவைகள் கேண்டி தொடருந்து நிலையத்திலிருந்து பயணத்தை ஆரம்பிக்க திட்டமிட்டுள்ளது. இந்த சேவைகள் திட்டமிட்ட நேரத்தில் கேண்டி தொடருந்து நிலையத்திலிருந்து பதுளைக்கு இயக்க திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் நானுஓயா மற்றும் பதுளையிலிருந்து கொழும்பு கோட்டை வரை இயக்கப்படும் 4 தொடருந்து சேவைகள் பேராதனை மற்றும் கேண்டி வரை பயணிக்க உள்ளன. மலையக தொடருந்து பாதையில் தொடருந்து ஒன்று தடம் புரண்டதால் இந்த 3 நாட்கள் ரத்து செய்யப்பட்ட மொத்த தொடருந்து சேவைகளின் எண்ணிக்கை 42 ஆகும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழீழ இறுதி யுத்தத்தில் கொடூரமாக கொல்லப்பட்ட இசைப்பிரியாவின் படுகொலைக்கு எந்த விதாரண மற்றும் அவரோடு இணைந்து செயற்பட்டவர்களே பொறுப்பு கூற வேண்டும் என பீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். இணையதளம் ஒன்றுக்கு வழங்கிய செவ்வியில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். சரத் பொன்சேகா கடந்த நாட்களில் பல சர்ச்சைக்குரிய தகவல்களை வெளியிட்டு வருகிற நிலையில் வெள்ளைக்கொடி சம்பவம் தொடர்பிலும் பரபரப்பான கருத்துக்களை தெரிவித்திருந்தார். இந்நிலையில் தற்போது இசைப்பிரியா தொடர்பில் கருத்து தெரிவித்துள்ள அவர், நான் இராணுவ தளபதியாக இருக்கும்போது பெருந்தொகையான மக்கள் சரணடைந்தார்கள். மக்களுடன் தமிழீழ விடுதலை புலிகள் போராளிகள் 12,000 பேர் துப்பாக்கிகளை வைத்து சைனட் குப்பிகளை வீசிவிட்டு சரணடைந்தார்கள். நாங்கள் அவர்களை எங்களின் மருந்து ஆடைகளை வழங்கி பாதுகாத்தோம். ஆனால் சிலர் கடத்தப்பட்டு கொல்லப்பட்டதாக இரு முறைப்பாடுகள் கிடைத்தன. இசைப்பிரியா தொடர்பிலும் முறைப்பாடுகள் இருந்தன. வவுனியா இடைத்தங்கல் முகாம்களில் சிலர் விசாரணைக்காக அழைத்துச் செல்லப்பட்டதாக தெரிய வந்தது. இதில் இசைப்பிரியாவை அழைத்துச் சென்றதாக குற்றம் இருந்தமை நான் அறிவேன். அப்போது இராணுவ புலனாய்வு பிரிவின் தலைவராக இருந்த எந்த விதாரண தொடர்பில் பேசப்பட்டது. மேலும் வவுனியாவுக்கு பொறுப்பாக இருந்த ஜெகத் ஜெயசூர்யாவால் பல கடத்தப்பட்டு பல முரணான செயற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டதாகவும் இராணுவ சிப்பாய்கள் தெரிவித்திருந்தார்கள். அவருக்கு எதிராக இராணுவ நீதிமன்றத்திலும் விரிவான விசாரணைகள் நடைபெற்றுக் கொண்டிருந்த இசைப்பிரியாவின் சம்பவத்தின் போது நான் இராணுவ தளபதியாக இருக்கவில்லை. மஹிந்த ராஜபக்ச தான் ஜெகத் சூர்யாவை இராணுவ தளபதியாக நியமித்தார். நான் வேண்டாம் என்று சொன்னேன். அவருக்கு எதிராக பல முறைப்பாடுகள் இருப்பதால் அது வேண்டாம் என்றேன். ஆனால் முன்னாள் ஜனாதிபதி சிரித்துக்கொண்டு முரணான செயற்பாடுகளில் ஈடுபட வேண்டாம் என நியமன கடிதம் வழங்கும் போது கூறினார். இதற்கு அனைத்துக்கும் கட்டாயமாக விசாரணைகள் நடத்தப்பட வேண்டும் என்று குறிப்பிட்டுள்ளார். யுத்தம் நிறைவடைந்த பின்னர் சிலர் சண்டியர்களாக செயற்படுகின்றார்கள். அவர்கள்தான் புனர்வாழ்வு மற்றும் ஏனைய செயற்பாடுகளில் முன்னணி வகித்தார்கள். அவர்களே பல முரணான செயற்பாடுகளில் ஈடுபட்டுள்ளார்கள். நாட்டில் நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக பல பகுதிகளுக்கு சிவப்பு எச்சரிக்கை விடுவிக்கப்பட்டுள்ளது. மேல் சப்ரகமுவ, மத்திய, வடமேல், தென் மற்றும் வடக்கு மாகாணங்களில் மற்றும் அனுராதபுரம் மாவட்டத்திற்கு இந்த சிவப்பு எச்சரிக்கை விடுவிக்கப்பட்டுள்ளதாக வளிமண்டல திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதற்கமைய இந்த எச்சரிக்கை இன்று காலை 9 மணி தொடக்கம் அடுத்து வரும் 24 மணித்தியாலத்துக்கு நடைமுறையில் இருக்கும் என்று திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. நாட்டின் கிழக்கே உள்ள கீழ் வளிமண்டலத்துக்கு ஏற்பட்ட குழப்பம் காரணமாக இந்த மாற்றம் ஏற்பட்டுள்ளது. இந்த அமைப்பு தொடர்ந்து வளர்ச்சியடைந்து இலங்கைக்கு அருகில் வடமேற்கு நோக்கி நகரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த அமைப்பின் தாக்கம் மேல் சப்ரகமுவ, மத்திய, வடமேல், தெற்கு மற்றும் வடக்கு மாகாணங்கள் மற்றும் அனுராதபுரம் மாவட்டங்களின் சில இடங்களில் 150 மில்லிமீட்டருக்கு மேல் கனமழை பெய்யும். தொடர்ந்து காலநிலை தொடர்பான அறிவிப்புகளில் கவனம் செலுத்துமாறு திணைக்களம் பொதுமக்களுக்கு அறிவுறுத்தல் விடுவித்துள்ளது.
உலகச் செய்திகள்.
அமெரிக்கா உக்ரைனுக்கு தொலைதூரம் சென்று தாக்கும் ஏவுகணைகளை கொடுப்பதை தவிர்ப்பதற்காக ட்ரம்பை மகிழ்ச்சிப்படுத்த புடின் முயற்சி செய்து வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. ரஷ்யாவையும் அமெரிக்காவையும் இணைக்கும் சுரங்கப்பாதை ஒன்றை அமைக்கும் திட்டத்தை புடின் முன்வைத்துள்ளதாக தகவல்கள் கூறப்படுகிறது. 8 பில்லியன் டாலர்கள் செலவில் கடலுக்கு அடியில் அமைக்கப்படும் சுமார் 70 மைல் நீளமுள்ள அந்த சுரங்கப்பாதை புடின் டேம் சுரங்கப்பாதை என்று பெயரிடப்படும் என்றும் கூறப்படுகிறது. இந்த சுரங்கப்பாதையை அமைப்பதற்காக சுரங்கம் தோண்டும் பணிகளுக்காக உலக கோடீஸ்வரரான Elon Musk the Boring Company என்ற நிறுவனத்தின் உதவியை நாடலாம் என்றும் ரஷ்ய தரப்பில் ஆலோசனை முன்வைக்கப்பட்டுள்ளது. விடயம் என்னவென்றால், அப்படி ஒரு சுரங்கப்பாதை உண்மையாகவே அமைக்கப்படும் நிலையில் அதற்கு 8 ஆண்டுகள் வரை ஆகலாம். அப்போது புடினுக்கு 81 வயதும் ட்ரம்புக்கு 87 வயது ஆகியிருப்பதும் குறிப்பிடத்தக்கது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
இஷாரா செவ்வந்தி கைது விவகாரம் வெளிவரும் அதிர்ச்சி தர தகவல்கள். மலையகத்துக்காக 42 தொடர்ந்து சேவைகள் இரத்து. இசைப்பிரியாவுக்கு நடந்த கொடூரம், முடிச்சுக்களை அவிழ்க்கும் சரத் பொன்சேகா. நாட்டின் பல பகுதிகளுக்கு சிவப்பு எச்சரிக்கை, அவதானமாக இருக்குமாறு மக்களுக்கு அறிவுறுத்தல். ட்ரம்பை மகிழ்விக்க புடின் மேற்கொள்ளும் ரகசிய திட்டம்.